என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏ ரக்கிட்ட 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 அப்படி ஒரு பாட்டு இருக்கு இல்லையா தனுஷ் படத்துல. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். என்னன்னாலும் நடக்கட்டும் உலகத்துல, உசுறு இருக்குல்ல, உசுறு இருக்கிற வரைக்கும் புன்னகையோடும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் எப்பயுமே நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். சில பேர் நினைப்பாங்க, என்னங்க இது சிரிச்சுக்கிட்டே காரணம் இல்லாமல் எப்படி சிரிக்க முடியும், this is not fair, இதெல்லாம் இப்போ அப்புறம் லாஜிக்கல் பர்சன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அந்த லாஜிக்கல் பர்சன்ஸுக்கு தான் நான் சில விஷயங்கள் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் சிரிக்கிறதை நிப்பாட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் உங்களுடைய கையில் தாவாக்கட்டையில் கன்னத்தில் இப்படி கையை வச்சுட்டு கீழே மட்டும் இப்படி பாருங்கள், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் மனசு எங்கே போச்சு? அன்வான்ட் பாஸ்ட்டை நோக்கி போயிருக்கும். அன்வான்ட் பாஸ்ட் அல்லது எதிர்கால அச்சம், அதை நோக்கி போயிருக்கும். இப்போ நீங்கள் ஸ்மைலோட ஒரு புன் சிரிப்போட இப்போ இருக்கும் பொழுது அதுக்கு ரீசன்லாம் தேவையில்லை. நம்ம பிரெயினை நீங்கள் ஹேக் பண்ணலாம். பிரெயினுக்கு வந்து தெரியாது இவன் நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்கான், இல்லை சோகமாக இருக்கான், வெறுப்புணர்வோடு இருக்கான், அப்படி இருக்கான், எப்படி இருக்கான், அதெல்லாம் பிரெயினுக்கு தெரியாது. பிரெயினை ஹேக் பண்ணுறது நம்ம எல்லாருமே ஹேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அன்வான்ட் பாஸ்ட்டை தூக்கி உள்ளே போட்டு அல்லது எதிர்கால அச்சம், அதை நோக்கி ஐயோ அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோன்னு பிரெயினை நம்ம ஹேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதே இதை தான் நம்ம பாசிட்டிவாக ஹேக் பண்ண போகிறோம். Are you ready? Are you ready to laugh and smile? இன்னும் நிறைய வீடியோஸ், நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில். Srippanantha சம்பத்ஜியோட குரு, அவர் தான் என்னுடைய குரு. என்னுடைய பேர் Srippanantha chinnaraja. Srippanantha chinnaraja. Tamil Nadu Kerala ஃபுல்லாக laughter Yoga நிறைய இடங்களுக்கு, நிறைய கம்பெனிஸ்க்கு, ஸ்கூல், காலேஜஸ், டெக்ஸ்டைல்ஸ், நிறைய ஃபேக்ட்ரிஸ், நிறைய பேருக்கு நம்ம போய் ட்ரைனிங் Stress மேனேஜ்மெண்ட்ங்கிற பேரில். ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று இல்லவே இல்லை, சிரிச்ச முகத்தில் இருந்தா. இன்னும் நிறையா வீடியோஸ், நிறைய விஷயங்கள் laughter Yoga பற்றியும் அதை பற்றியும் நிறைய விஷயங்கள், நடுவில் நடுவில் சில சிந்தனையை தூண்டும் விஷயங்கள் பற்றியும் நாம் வந்து நிறைய பேசலாம். சரியா? காத்திருங்க காத்திருங்க. நான் உங்கள் நண்பன் Srippanantha chinnaraja.